Idhayam wishes you a very happy new year.
நாத்திக நம்முடைய அன்பான அழைப்பை ஏற்று இவ்வளவு நேரம் நம்மோடு ஒரு நல்ல அறிவார்ந்த சிறப்புரையை, பகுத்தறிவு உரையை இங்கே நிகழ்த்தி இளைஞர்களையெல்லாம் சிந்திக்க வைக்கக்கூடிய அளவிற்கு நல்ல கேள்விகளையும் கேட்டு வருங்கால தலைமுறைக்கு, இன்றைய இளைய தலைமுறைக்கும் மற்றவர்களுக்கும் போய் சேரக்கூடிய அருமையான செய்தியை எளிமையான முறையில் விளக்கிய நம்முடைய அன்பு தோழர் நாத்திக நன்னெறி செம்மல். இதுதான் திராவிட கழகம் வந்து இனமுரசு ஒரு பக்கம், அதற்கு எத்தனையோ அடையாளங்கள் உண்டு. ஆனா ரொம்ப மிக முக்கியமா இப்ப குறிப்பிட வேண்டியது என்ன, மற்றெல்லாம் அவர்கள் பூராவுமே மிகப்பெரிய அளவிற்கு இன்றைக்கு ஏற்றுக்கொள்வார்கள். ஆனா இந்த நாத்திகங்கிற வார்த்தையை உச்சரிச்ச உடனே அதை சொல்றவனுக்கும் தைரியம் வேணும், அதை ஏற்றுக்கொள்கிறவர்களுக்கும் தைரியம் வேணும். அதுதான் மிக முக்கியம். அப்படிப்பட்ட அருமை நாத்திக நன்மறி செம்மல் இனமுரசு எங்கள் அருமை தோழர் சத்யராஜ் அவர்களே, பெரா அமைப்பினுடைய தலைவராக இருந்து ரொம்ப அற்புதமான மக்கள் மொழியில பேசினார். அதுதான் மிக முக்கியம். மொழி நமக்கு எப்பவுமே ஒரு தடை இல்லை, திணிப்பு தான் நம்ம இருக்கிறதே தவிர மொழி ஒன்றும் தடையே இல்லை மிகப்பெரிய அளவிற்கு. அப்படிப்பட்ட ஒரு நிலையில இன்றைக்கு அருமையாக பேசி விடைபெற்று சென்றிருக்கக்கூடிய பேராசிரியர் டாக்டர் நரேந்திர மோகன் நாயக் அவர்களே, ஃபைவ் ஜி வந்தாச்சுங்கிறான். என்ன இவருக்கு வந்து நாம் இன்னொன்று அறிவு நாணயத்தோட ஒரு தெளிவாக பதில் சொல்லணும்னா, நாம செல்போன் வாங்குறோம். அந்த செல்போன்ல எத்தனை ஐட்டம் இருக்கு? யாராவது முழுமையா அத்தனை ஐட்டத்தையும் புரிஞ்சவங்க யாராவது செல்போன்ல நூற்றுக்கு நூறு யாராவது இருக்கிறாங்களா? அத்தனை பேர் அவர்கள் அதை பயன்படுத்துறாங்களா? ஒண்ணு கிடையாது, நமக்கே தெரியாது. யாராவது நம்ம இளைஞர்கள் இருக்காங்க பாருங்க, நம்ம பேர பிள்ளைகள், இதுதான் நமக்கு அவங்க குபர குருபரர்கள். அவர்கள்லாம் அவங்க தான் நமக்கு வழிகாட்டணும். இந்த நான் அந்த காலத்துல எங்க காலத்துல நல்லா பெருமை பேச முடியாது. இப்ப பாத்தீங்கன்னா வீட்டுல தாத்தா சந்தேகம் வந்ததுன்னா நம்ம என்ன பண்றோம், நீங்க தொலைக்காட்சி பார்த்துக்கிட்டே இருக்கீங்க, அங்க மாற மாட்டேங்குது, அங்க ரிமோட் வேலை செய்யல, அப்போ உடனே என்ன பண்ணுவோம், நாம் போட்டு உழைச்சிக்கிட்டு இருப்போம். போறாங்க பேர பிள்ளை வருவான், கொள்ளு பேர வருவான். அங்க இருந்து வந்த உடனே, ஏன் தாத்தா சும்மா என்ன என்ன வேணும் உங்களுக்கு? இல்லப்பா இது வரல, அவ்வளவுதானே, உங்களை கொடுங்க ஒரு நிமிஷம், தீர்ந்து போச்சு.
யாரு? மூணாவது தலைமுறை த்ரீ ஜி, அதுதான் மிக முக்கியம். அது காட்டுற அளவுக்கு அறிவு வந்தாச்சு. இது என்ன, இது மிகப்பெரிய அளவு பகுத்தறிவு தானே. அது மட்டுமல்ல, கண்டுபிடிச்சார் முதல்ல இந்த பேசுறேன் ஒலிபெருக்கி. இந்த ஒலிபெருக்கி பகுத்தறிவுடைய பயன். பகுத்தறிவுன்னா வெறும் கடவுள் மறுப்பு மட்டுமல்ல, பகுத்தறிவுன்னா உங்களுக்கு கசப்பை உண்டாக்குறதல்ல, பகுத்தறிவுன்னா யார் மனதையும் புண்படுத்துவதில்லை, உங்களை பண்படுத்துவதற்காக, ஒரு புதியதோர் உலகம் செய்வதற்காக. நண்பர்களே, பெரியாருக்கு எல்லோரும் கடமைப்பட்டிருக்கிறோம். பகுத்தறிவாளர் கழகத்துக்கு நாம் மிகப்பெரிய அளவிற்கு நினைத்து பார்க்க வேண்டும். மிகப்பெரிய மாறுதல்களை இந்த நாட்டில் செய்கிறோம். ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னால, நூறு வருஷம் கூட வேண்டாம், எண்பது வருஷத்துக்கு முன்னால பெரிய அளவுக்கு உங்களுக்கு தெரியும். ஒரு உதாரணம் இளைஞர்களுக்கு தெரியணும். சென்னையில இந்திய இருப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல பெரிய கூட்டம் கடற்கரையில் நடக்கும். பா பத்தாயிரக்கணக்கில் கடற்கரை மணல்ல அங்க இருப்பாங்க. அப்ப ஒரு கேள்வி கேட்டோம், ஐயாவே அந்த கேள்வி கேட்டோம், அதான் நினைக்கிறாங்க. ஐயா ஒலிபெருக்கிங்கிறது பாருங்க, இந்த ஒலிபெருக்கி இது நாங்கெல்லாம் மாணவர்களா இருந்து ஒரு அறுபது எழுபது ஆண்டுகளுக்கு முன்னால ஈரோட்டில் பயிற்சி பெற்றுட்டு மாவட்டம் பூரா எங்களை அனுப்புவார் பூராமே, ஐயா பிரிச்சு அனுப்பி கோடை விடுமுறையில போய் பிரச்சாரம் பண்ணுங்க அப்படின்னு. அப்ப நாங்களே மேஜையில் ஏறியோ அல்லது ஏன்னா நான் ரொம்ப குட்டையா இருந்தேன்னு அந்த மேஜை மேலே ஏற்றி விடுவாங்க. மற்ற தோழர்கள் பேசினா சத்தம் போட்டு தான் பேசுவோம். இவ்வளோ பேருக்கு எவ்வளோ பேருக்கு சத்தம் கேட்குமோ அவ்வளோ தூரம் இந்த குரலை போட்டு உயர்த்தி பேசுவோம். அப்போ இருந்தப்போ ஒரு சந்தேகம் வந்துச்சு, ஐயா பத்தாயிரம் பேர் மணல்ல உட்கார்ந்துருக்காங்கன்னா நீங்க அவ்வளோ சத்தம் போட்டு பேச முடியுமா, எப்படி நடந்ததுன்னு கேட்டோம். அப்போதான் ஐயா பதில் சொன்னார். ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. இல்ல அன்னைக்கெல்லாம் எப்படி தெரியுமா, சுலபத்துல இல்ல, அதுக்கு முன்னால ஒலிபெருக்கி கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னால ஆயிரக்கணக்கான மக்கள் கூடியிருக்கிறப்ப கூச்சல் போடுறது எல்லாம் பண்ணா ஓரளவுக்கு தான் போய் சேரும், அடுத்தவங்களுக்கு சேராது. ரொம்ப பெரிய மக்களுக்கு போய் சேரணுமே, என்ன பண்றதுன்னா இவர் இங்க பேச அங்க ஒருத்தர் நிற்பார், அவர் அந்த வார்த்தையை மறுபடியும் சொல்லுவார், தோழர்களே, அவர் தோழர்களே, அதோட அவர் தோழர்களே, இந்த தோழர்களே அப்படியே போகும். இப்படி சொன்ன காலம் மாறி நாங்களே வந்து போகும்போது எங்க கூட்டமெல்லாம் இருக்கு பாருங்க, நாங்கெல்லாம் சாதாரண மாணவர்கள், எங்களுக்கெல்லாம் அது கிடையாது. அந்த காலத்துல அண்ணா பேசுறாரு, ஐயா பேசுறாருன்னா முப்பத்தி ரெண்டு ஒண்ணுக்கு முப்பத்தி ரெண்டு சைஸ்ன்னு ஒரு சின்ன சைஸ் நோட்டீஸ், அதுல கீழே போட்டிருப்பாங்க என்ன நோட்டீஸ் வச்சிருக்கோம், அதுதான் குறிப்பு ஒலிபெருக்கி உண்டு, அது சிறப்பு.
இன்னைக்கு யாராவது ஒலிபெருக்கி உண்டுன்னு கூட்டத்தை விளம்பரப்படுத்தினா நீங்க சிரிக்க மாட்டீங்களா? மிக முக்கியமா நினைச்சு பார்க்கணும். ஒலிபெருக்கி உண்டுன்னா இன்னைக்கு என்ன ஒலிபெருக்கி உண்டுங்கிறது பெரிய செய்தியான்னு கேட்பீங்க. அன்னைக்கு அது செய்தி மிகப்பெரிய அளவிற்கு பெரிய தலைவர்களுக்கு மட்டும்தான் ஒலிபெருக்கி வரும். இந்த ஒலிபெருக்கி எப்படி வந்தது? ஒலி வந்த உடனே எல்லாருக்கும் அங்க இருக்கிறவர் கேட்கறது மிக முக்கியமா. அது மட்டுமல்ல, ஒலிபெருக்கிலே ஒரு விசேஷம் என்னன்னா கடவுள் இல்லை, கடவுள் இல்லை, கடவுள் இல்லைன்னு நான் சொல்றேன்னு வச்சுங்க. உதாரணத்துக்காக சொன்ன உடனே தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார்னா சும்மா இருப்பார் அவரு? இப்ப இந்த கூட்டத்துல நான் சொல்றேன், இந்த மாதிரி நம்முடைய இனமுரசு நாத்திக நன்னெறி செம்மல் சத்யராஜ் அவர்கள் வருவதாக இருந்தது, அவர் வரல, அதனால அப்படின்னு ஆரம்பிச்சா இவர் உட்கார்ந்துருக்கும் போது நீங்க பார்த்துருப்பீங்கல்ல, ஏன் அவர் தான் இருக்காருன்னு நீங்க சும்மா இருப்பீங்களா? ஏற்றுக்கொள்வீர்களா? அதை விட அவர் சும்மா இருப்பாரா? ஏன் நான் தான் பக்கத்துல உட்கார்ந்துருக்கேன், நான் இல்லைன்னு எப்படியா சொல்வேன்னு கேட்பாரா இல்லையா? சாதாரண அறிவு படுத்த சத்யராஜுக்கே இந்த உணர்வு இருக்கும்போது சர்வமும் தகுந்த கடவுள் என்ன சொல்லணும்? இந்த ஒலிபெருக்கில கடவுள் இல்லைன்னு ஒருத்தர் சொன்னான்னா இருக்கிறேன் இருக்கிறேன் இருக்கிறேன்னு சொன்னான்னா நீ கடவுளை நம்பு, அதுதானே மிக முக்கியம். உன் கடவுள் என்ன சொல்லணும்? இடிக்கணும் இடிக்கணும். ஒரு சாதாரண மனிதனுக்கு மறுப்பு சொல்லக்கூடிய அறிவு இருக்கும்போது சகலமும் அவரே, அவரின்றி ஒரு அணுவும் அசையாது. அவர் வந்து ஒரு அணுவும் அசையாது இருக்கும்போது உன் கடவுள் என்ன? இப்ப மனுஷனுடைய சிந்தனை எண்ணி பாருங்க. அப்ப பகுத்தறிவு உதாரணத்துக்கு சொல்றேன், இது முடிச்ச உடனே அடுத்தபடியா பகுத்தறிவு என்னன்னு கேட்டாக்கா இதை பார்த்தா வளர்ச்சி, அதுதான் மிக வந்து கொஸ்டனிங் மிக முக்கியம். ஸ்பீட் ஆஃப் என்கொயரி, ஆராய்ச்சி, அதை கேட்கணும்னு சொல்றாங்க பாருங்க. அந்த வந்த உடனே யோசனை பண்ணார். சரி, ஆடியோ ஒலி வந்து இதை பெருக்குது. இந்த ஒலியோட வேற ஊர்ல வராத கேட்கிறாரு பாருங்க. அவர் கொஞ்சம் இந்த காட்சி எப்படி இருக்கும், எப்படி சத்யராஜ் உட்கார்ந்திருப்பார், எப்படி வீரமணி அமர்ந்திருப்பார், எப்படி மற்ற ராசா இருந்திருப்பாரு, இவங்கெல்லாம் எப்படி இருந்தா அப்படியே ஒரு காட்சியா இருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு நினைச்ச உடனே அவர் என்ன செய்வாரு, அதை யோசிச்சாங்க. உடனே வீடியோ கண்டுபிடிச்சாங்க. இப்ப வீடியோ எடுக்கிறாங்க. இதெல்லாம் வரிசையா வச்சிருக்காங்க. எப்போ வேணாலும் இந்த வீடியோ காட்சும். அது மட்டும் அல்ல, ஐயர் மந்திரம் சொல்லும் போது இந்த சாட்சியாக, அந்த அருந்தை சாட்சியாக, அம்பி சாட்சியாக பாரு. கோர்ட்டுக்கு எந்த சாட்சியும் வராது. அதுல குறிப்பா அக்னி சாட்சியாக வேற சொல்லுவார். அக்னி கோர்ட்டுக்கு வந்தா என்ன ஆகும்? ஃபயர் சர்வீஸும் சேர்த்து வந்தாங்க.
அதுதான் மிக முக்கியம். ஆகவே அந்த சாட்சியெல்லாம் இருக்காது. இப்ப அதான் வீடியோ சாட்சியாகனா சுப்ரீம் கோர்ட்டே சொல்லிடுச்சு, ஒத்துக்கணும். அதுதான் மிக முக்கியம். இது யார் கண்டுபிடிச்சது? பகுத்தறிவின் பயன் அல்லவா? மனிதர்களுக்கு பயன்படுறோமே. கோவிட் இன்னைக்கு நாலு அஞ்சு வருஷத்துக்குள்ள இன்னும் அது பயன் இருக்கு, பயப்படுறோம். அந்த கோவிட்னால இறந்தவங்க எவ்வளவு பேரு, மிகப்பெரிய அளவுக்கு. அது எப்படி கண்டுபிடிச்சாங்க? கைதட்டினா கோவில் போயிடுமா? சில பேர் சொன்னாங்க கைதட்டுங்கன்னு. இன்னும் சில பேர் இருக்காங்க சனாதனவாதிகள், ஊ அப்படின்னு சத்தம் போடணும். ஊன்னு சத்தம் போட்ட உடனே பயந்து போகல, மாறா அதுக்கு மேல ஊசி போட்ட உடனே தாங்க போச்சு. அதுதான் மிக முக்கியம். அதுதான் பகுத்தறிவு. எனவே ஊசி அவர் விரட்டுது. அதுதான் கேட்டார் பெரியார் ஐயா. அவரை அழைச்சி தஞ்சாவூர்ல மெடிக்கல் காலேஜ், இந்த தஞ்சாவூர் மெடிக்கல் காலேஜ்ல வரும்போது ஐயாவுக்கு வந்து டாக்டர்கள், இளம் டாக்டர்கள் பூரா வரவேற்பு கொடுக்குறாங்க. நாங்கெல்லாம் போயிருக்கோம் மனுக்கிறோம். ஐயா எப்படி ஆரம்பிச்சார் தெரியுங்களா? அவருடைய பகுத்தறிவுடைய சிந்தனையை நினைச்சு நினைச்சு இருக்கணும். எல்லாரும் உட்கார்ந்துருக்காங்க, பெரிய பெரிய டாக்டர்ஸ், தமிழ் அந்த மருத்துவத்துறை தலைவர்கள் எல்லாம் உட்கார்ந்துருக்காங்க. தஞ்சாவூர் மெடிக்கல் காலேஜில் ஹவுஸ் சர்ஜன்ஸ் முடிச்சுட்டு பயிற்சி பெறக்கூடிய டாக்டர்கள் இருக்காங்க. என்ன தோழர்களேன்னு ஆரம்பிக்கிறார் முதல்ல. தோழர்களே, மருத்துவ நண்பர்களே, உங்களை எல்லாம் இப்படி பார்க்குறப்ப எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு அப்படின்னு ஆரம்பிச்ச உடனே சொல்றாரு, நான் ஏதோ பெரிய தொண்டாற்றிட்டேன், நான் தொண்டாற்றி வர்றேன் அப்படின்னு இங்க எனக்கு முன்னால எல்லாரும் என்னை பாராட்டினாங்க. ஐயா சொல்றாரு, ஆ பாராட்டினாங்க, நான் ஒன்றும் செய்யல. நீங்க எப்படி கடவுளுக்கு எதிரிகளோ அதே மாதிரி நானும் இந்த கடவுள் எதிரியாக தான் செய்கிறேன், அதனாலதான் உங்களை பின்பற்றி தான் நான் செய்கிறேன். அதான் வேடிக்கை என்னன்னா, கடவுள் நோயை கொடுக்குறாரு, நீங்க கடவுளுக்கு எதிராக என்னென்ன நோயை நீங்க சொத்தப்படுத்துறீங்க, குணப்படுத்துறீங்க. ஆகவேதான் அந்த பணி நீங்க செய்யறதுனால உங்களுக்கு பார்த்து உங்க பின்னால நான் வர்றேன். எவ்வளவு அழகா எவ்வளவு சிறப்பா சொன்னாரு. அது மட்டுமே இல்ல, மிக முக்கியமா உடனே அடுத்த அடுத்த பகுதியிலேயே திறந்தவெளி சிறைச்சாலை, அதுக்கு அழைச்சிட்டு போய் காட்டினாங்க. பாருங்க, இவங்களை கூட்டுறதில்லை, எல்லாம் ஆயுள் கைதிகள் எப்படி இருக்காங்கன்னு. அப்ப பார்த்துட்டு ஓஹோ நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டு நான் அந்த நகர்ந்தாரு. உடனே சிறை அதிகாரிகள் எல்லாம் இருந்தாங்க, ஒரு மூவாயிரம் பேர் பக்கத்துலேயே இருந்தாங்க. அப்பதான் ஓப்பன் ஏர் ஜெயில் சிஸ்டம்னு திறந்தவெளி சிறைச்சாலை இருந்தது. திறந்தவெளி சிறைச்சாலை இருந்த உடனே ஐயா ஐயான்னு சத்தம் போட்டாங்க. யாரு? அந்த ஆயுள் கைதிகள் அங்க இருந்தாங்க. என்னன்னு கேட்டார். ஐயா கேட்டார், என்ன அப்படின்னாரு. இல்லையா, எங்களுக்கு ஏதாவது அறிவுரை சொல்லுங்க, எங்ககிட்ட கொஞ்சம் பேசிட்டு போங்க ஐயா, ஆசையா இருக்கு உங்க பேச்ச கேட்கணும்னு அப்படின்னு சத்தம் போடுறாங்க அங்க இருந்து. உடனே ஐயா சொன்னார், வேற ஒண்ணும் இல்லை, நான் ஒரே ஒரு கேள்விதான் உங்கள்கிட்ட கேட்க போறேன்னு அவங்க கேள்வி கேட்கிறாரு. ஐயா என்ன சொன்னார்னா, உங்களுக்கு யார் யாருக்கெல்லாம் கடவுள் நம்பிக்கை இல்லை கை தூக்குங்கன்னாரு. ஒருத்தரும் கை தூக்கல. கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள் யார் யாருக்கெல்லாம் கடவுள் நம்பிக்கை இருக்கு கை தூக்கணும், அவ்வளவு பேரும் தூக்குறாங்க. இந்த கடவுள் நம்பிக்கை உங்களை காப்பாத்திச்சா ஏன் அப்படி ஜெயிலுக்கு வந்தீங்கன்னு கேட்டார். அதுதான் மிக முக்கியம். யோசனை பண்ணுங்க. ரொம்ப வார்த்தை ஐயா வந்து வேற ஒண்ணுமே சொல்றது இல்லை. மிக முக்கியமா அவருடைய கேள்விகள் இருக்கு பாருங்க. இந்த கொங்கு நாட்டு பாஷையில இவங்களுக்கெல்லாம் தெரியும். அவருடைய மொழி மக்கள் மொழியில கேட்பார். விலைக்கு வந்துகிட்டே இருப்போம். உடனே ஒரு உதாரணம் சொன்னார்னா கூட நினைச்சு நினைச்சு நம்முடைய கேட்பாளர்கள் நினைப்பாங்க. இளைஞர்கள் தெரிந்து கொண்டோம். ஏதோ ஒண்ணு பேசிட்டே வந்தார். ஏண்டா ஏம்பா அவர் கேட்கிறார் ஐயா பேசும்போது, கல்யாணம் ஆகாதவனை பார்த்து பொண்ணு பார்க்க சொன்னா அவன் உனக்கு பார்ப்பானா தனக்கு பார்ப்பானான்னு கேட்டார். கல்யாணம் ஆகாதவனை பார்த்து பொண்ணு பார்க்க சொன்னா அவன் உனக்கு பார்ப்பானா தனக்கு பார்ப்பானா? மிகப்பெரிய அளவுக்கு அந்த மாதிரி ஐயாவுடைய சிந்தனைகள் என்பது யாரையும் புண்படுத்துவதற்கல்ல. நினைச்சு பார்க்கணும், சிந்திக்கணும் மிக முக்கியமாக. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு மனிதநேய தலைவர். நாங்கள் இந்த இயக்கம் மக்கள் திரும்பணும். ஏன் ஜாதி ஜாதி ஜாதின்னு இந்த மக்கள் பாடுபட்டிருக்காங்க. வைக்கத்துல சொன்னார்களே, வைக்கத்தை பத்தி சொன்னாரு அன்னைக்கு என்னன்னு, இன்னைக்கு வைக்கம் அதே அரசாங்கம், ரெண்டு அரசாங்கங்கள் இன்னைக்கு ஜெயித்தது திராவிட மாடல் ஆட்சி இன்றைக்கு ஒப்பற்ற முதல்வருடைய தலைமையில நடந்து கொண்டிருக்கிற காரணத்தால் வைக்கத்துல வெற்றி விழா மிகப்பெரிய அளவுக்கு நடந்த போது நடந்தது. ஆனால் நினைத்து பார்க்க வேண்டும், கடவுள் நம்பிக்கை மற்றவங்க சொன்னா அதுக்காக தந்தை பெரியார் அவர்கள் வற்புறுத்தி சொன்னதில்லை, அவங்களே விட்டு சிந்திக்கணும், அதுக்கு வேண்டிய ஏற்பாடுகள் பண்ணணுங்கிறதுக்கு ஒரே ஒரு சம்பவத்தை மட்டும் வைக்கத்துல எப்படி வைக்கம் போராட்டம் வெறும் மற்றவர்களுக்காக அல்ல, ஒன்று நன்றாக நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். வைக்கத்துல மிக முக்கியமான அளவிற்கு ஒரு சம்பவம், மகளிர் பெண்கள் இந்தியாவிலேயே முதல் முறையாக ஐயா அவர் சொன்ன மாதிரி விலங்குகளை பூட்டி இதெல்லாம் வைத்திருந்தார்கள். அவர் சொன்னார், ராசா இறந்து போனார், ராஜாவே இறந்து போனார். அதுதான் மிக முக்கியம். அப்படிப்பட்ட அதெல்லாம் சாதிக்கிறார் அந்த மக்கள். அப்படி இருக்கும்போது ஐயா உள்ள சிறைச்சாலை இருந்த போது அந்த இயக்கம் இருந்து விடவில்லை. மற்றவர்களை சிறைச்சாலைக்கு அனுப்பினோம்னா அந்த இயக்கம் உள்ளூர்காரர்கள் அழிந்து நிறுத்தி இன்று நின்று போயிடும், அழிந்து விடும், அடக்கி விட்டாலும் நினைத்தார்கள். பெரியார் இங்கு சென்றதன் மூலமாக நடந்தது. பெரியாரை கைது பண்ணி விட்டாங்க. முதல்ல சாதாரண ஒரு மாத தண்டனை, அடுத்தது நாலு மாத கடுங்காவல். அப்ப வெளியே வந்த பிற்பாடு உடனே சென்னைக்கு போறாரு. சென்னைக்கு போன உடனே மறுபடியும் இவர் கேரளாவுக்கு, ஏன்னா அங்க ஒரு பழைய வழக்கை தூசி தட்டி எடுத்து நூத்தி இருபத்தி நாலு ராஜ துரோக வழக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு வழக்கை போட்டு மிகப்பெரிய அளவிற்கு கூப்பிட்ட நேரத்துல கைது பண்றாங்க. எங்க மீண்டும் அந்த நேரத்துல கூட அதுக்கு பிறகு அந்த இயக்கம் தொய்வடையவில்லை. இந்த இயக்கம் பகுத்தறிவாளராக இருக்கிற காரணத்தால், கடவுளை மற மனிதனை நினை என்றிருக்கிற காரணத்தால் என்ன நடந்தது என்பதை ஒன்றே ஒன்று தெரியப்படுத்திக் கொள்ளணும். இந்தியாவிலேயே ஒரு பொது போராட்டத்துல, முதல் மனித உரிமை போராட்டத்துல மிகப்பெரிய அளவுக்கு துணிச்சலா வந்து கலந்து கொண்ட முதல் மகளிர் யார் என்று சொன்னால் பெரியாருடைய வாழ்முனைவரான அம்மா நாகம்மையார். அன்னை நாகம்மையாரும் அவருடைய தங்கை கண்ணம்மாளும் மிகப்பெரிய அளவு பெரியார் திரைப்படத்திலேயும் அதை காட்டியிருப்பீர்கள். அப்ப ஒரு சம்பவம், அதை மட்டும் சொல்றேன், என்ன நிறைய சொல்லலாம், அது தேவையில்லை. இந்த வைக்கம் வெற்றி என்பது எப்படியெல்லாம் நடந்தது, எப்ப நூறு ஆண்டுகளுக்கு முன்னாலே. பெண்கள் வெளியே வரக்கூடாது, பெண்கள் கட்டுப்பட்டியாக வீட்டுக்குள்ள இருக்கணும், பெண்கள் சுதந்திரமா சிந்திக்க கூடாது. பெண்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு ஒன்னே ஒண்ணு மிக முக்கியமா மூன்று தான் பெண்கள். ஒன்று அலங்கார பொம்மைகள், இல்லையானால் அவர்கள் குழந்தை பெறும் எந்திரங்கள், இல்லையானால் சமையல் கருவிகள், இவ்வளவுதான், வேற ஒண்ணுமே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்தில் பெரியாருடைய சுயமரியாதை இயக்கம் தோன்றுவதற்கு முன்னாலே, அதுதான் மிக முக்கியம். சுயமரியாதை இயக்கம் பின்னாலே வருது. ஆனா பெரியாருடைய மனித தொண்டு, பெரியாருடைய மனித நேயம், மனிதனை நினை என்று சொன்னாரே, அது இன்னொரு மாநிலம், நமக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை. நம்ம என்ன கடிதம் போனா நம்ம தமிழ்நாடு தானே, நமக்கு எல்லை இல்லை. காந்தி அதை கேட்கிறாரு, நீங்க ஏன் அங்க போய் ரகலை பண்றீங்க, அங்க போய் ஏன் போராடணும் என்று நினைக்கிற நேரத்துல நண்பர்களை இங்க நெருக்க அந்த நேரத்தில் இங்க சொல்றாங்க. இந்த குடியரசுல இருக்கக்கூடிய ஒரு செய்தி, மற்ற நவசக்தியில இருக்கக்கூடிய செய்தி, காங்கிரஸ் பத்திரிகை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் பனிரெண்டாம் தேதி வந்த செய்தி, வைக்கம் சத்தியாகிரகத்தின் மூலமாய் நடந்த அடைந்த தண்டனையிலிருந்து ஈவே ராமசாமி நாயக்கர் விடுதலையாகி தமிழ்நாட்டுக்கு வந்தவுடன் மறுபடியும் வைக்கம் போகாமல் இருப்பதற்காக வேண்டி ஒரு பிராமண மெம்பரையும் ஒரு பிராமண அட்வொகேட் ஜெனரலையும் கொண்ட கவர்மெண்ட் எட்டு மாதங்களுக்கு எட்டு ஒன்பது மாதங்களுக்கு முன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் பேசிய பழைய குப்பைகளை ஆதாரமாக வைத்து ராஜ துரோகம் மூலிய கேஸ் எடுத்து அதன் மூலமாக கைதியாக்கி கொண்டு போனார்கள். ஜனவரி இருபத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு மிகப்பெரிய மிகப்பெரிய அளவிற்கு மிகப்பெரிய வாய்ப்பை நினைத்து பார்க்கணும். இந்த இந்த செய்தி இந்த செய்தியை சொல்றாங்க. ஆனா என்ன, அதுக்கு முன்னால கணவரின் கைதியை ஒட்டி கைதை ஒட்டி பதினாறு, அதுதான் மிக முக்கியம். கைதை ஒட்டி நாகம்மையார் வெளியிட்ட ஒரு அறிக்கை.
பெரியாரை கைது பண்றாங்க எங்க சென்னையில. அவர் திரும்பி வைக்கம் போகக்கூடாதுங்கிறது தான் அவருடைய உள்நோக்கம். அப்படி வந்தபோது நாகம்மையார் வெளியிட்ட ஒரு அறிக்கை கவனிக்கிறோம். இந்தியாவில் எப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு அந்த காலகட்டம் நம்ம மாதிரி நூறு ஆண்டுக்கு முன்னால பிறக்காத காலத்துல வளரும் செய்து கொண்டு என் கணவர் ஆர் நாகம்மையார் விடுறார், ஐயா சிறையில் இருக்கார். என் கணவர் ஈவே ராமசாமி நாயக்கர் இந்த மாதம் முதல் தேதி திருவனந்தபுரம் சிறையிலிருந்து விடுதலையானார். பதினொன்று பதினொன்று செப்டம்பர் இருபத்தி நாலு காலை பத்து மணிக்கு மறுபடியும் ராஜ துரோக குற்றத்துக்காக சென்னையில் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இரண்டு வருஷத்துக்கு குறைவில்லாமல் இரண்டு வருஷத்துக்கு குறைவில்லாத காலம் தண்டனை கிடைக்கக்கூடிய பாக்கியம் தனக்கு கிடைத்திருப்பதாக சொல்லி என்னிடம் விடை பெற்றுக் கொண்டு புறப்பட்டு சென்றார். சொல்ற வார்த்தை, ரெண்டு வருஷம் எனக்கு தண்டனை கிடைச்சிருக்குன்னு பாக்கியம் எனக்கு கிடைச்சிருக்குங்கிறார். ஜெயிலுக்கு போறதுன்னா என்னையா அர்த்தம்? ஆ ஜெயிலுக்கு போனா முதல்ல என்ன பண்றான்? இப்பெல்லாம் ஆன்டிசிபேட்டரி பெயில் வர்றதுக்கு முன்னால யாரும் கிடைக்கிறது இல்லை. அது மட்டுமல்ல, அதுக்கு வசதி சட்டபூர்வமாக இருக்குன்னு ஒன்று அதை பயன்படுத்து. ஆனால் அன்றைக்கு எந்த வசதியை பற்றி கவலைப்படாமல் எனக்கு ரெண்டு வருஷம் ராஜதுரோகத்துக்காக போறதுக்கு என்று பாக்கியம் கிடைக்கும் கிடைத்திருப்பதாக சொல்லி என்னிடம் விடைபெற்று கொண்டு புறப்பட்டு விட்டார். யார்? அவருடைய வாழ்வினை, எப்படிப்பட்ட குடும்பம், எப்படிப்பட்ட மன தைரியம் எண்ணி பாருங்கள். இந்த இயக்கம் சுயமரியாதைக்கு ஏன் தோற்காது, எப்போதும் எவராலும் தோற்கடிக்கப்பட முடியாது என்பதற்கு என்ன அடையாளம் என்று சொன்னால் நண்பர்களே, இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மிக முக்கியமாக இரண்டு வருஷத்துக்கு குறைவில்லாத தண்டனை கிடைக்கக்கூடிய பாக்கியம் தமக்கு கிடைத்திருப்பதாக சொல்லி என்னிடம் விடைபெற்றுக் கொண்டு புறப்பட்டு சென்றார். அவர் திரும்ப திரும்ப தேச ஊழியத்தின் பொருட்டு சிறைக்கு போகும் பாக்கியம் பெற வேண்டும் என்றும் அதற்காக அவர் ஆயுள் வளர வேண்டும் என்றும் கடவுளையும் மகாத்மா காந்தியையும் பிரார்த்திக்கிறேன். யார்? நாகம்மையார். திரும்ப திரும்ப இப்படி யாராவது ஒரு மனைவியை பார்க்க முடியும் நூறு ஆண்டுகளுக்கு முன்னால். இதுதான் இந்த இயக்கத்தினுடைய அடித்தளம். பெண்ணுரிமை, போராட்ட குணம், இது அத்தனை யாருக்காக? பெரியாருக்காகவா? அவர்கள் வைக்கத்தில் இருக்கிறவருடைய உரிமைக்காக. அது வீணாகிட்டதா? அதுதானே இன்னைக்கு நாடே கொண்டாடுகிறது, உலகமே கொண்டாடுகிறது. அதுதானே மிகப்பெரிய வெற்றி. ஆகவே நண்பர்களே, இந்த பகுத்தறிவு என்பது இருக்கிறத மனிதனுடைய சுதந்திர சிந்தனை, மனித நேயம், அதுதான் மிக முக்கியம். கடவுள் மறுப்புங்கிறதுக்கு இல்லாத கடவுள். பெரியார் சொன்னாரு, கடவுளுக்கு எனக்கு கேட்டாரு, இல்லாத கடவுளை பற்றி எனக்கு என்ன கவலை, நான் எந்த கடவுளை பற்றி கவலை இல்லை, அந்த கடவுளை காட்டி உன்னை கீழ்ஜாதியாக்குனானே, உன்னை சூத்திரங்கிறானே, உன்னை தாசி புத்திரன் சொல்லி எழுதி வைத்திருக்கிறானே, அதுதானே எனக்கு கவலை. மிகப்பெரிய அளவுக்கே சொன்னார். அதுதானே சுயமரியாதை இயக்கம். எனவே நாங்கள் யாரை புண்படுத்த வேண்டும் என்பதற்காக அல்ல நண்பர்களே, மக்களை பண்படுத்த வேண்டும், இந்த சமுதாயத்தை மனித குலம் தழைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் போராடி கொண்டிருக்கிறோம். அந்த வகையில பகுத்தறிவாளர் கழகம் என்பது இருக்கிறத, அதை தந்தை பெரியார் அவர்கள் நம்முடைய துணைத் தலைவர் குறிப்பிட்டதைப் போல சொல்ல ஆரம்பித்து வைத்தார். இன்றைக்கு நாடு தழுவிய அளவில் இருக்கு. ஒரே ஒரு வித்தியாசம் என்ன தெரியுங்களா? மற்ற நாடுகள்ல மற்ற பகுதிகள்லாம் அவருக்கு என்ன ஆச்சரியம்னா, மிக முக்கியமா குறிப்பிட்ட குறுகிய அளவுக்கு தான் சில பேர் அறைக்குள்ளதான் பகுத்தறிவாளர் அமைப்பு இருக்கும். தமிழ்நாட்டில் தான் இந்தியாவிலேயே இங்கேயும் இல்லாத அளவுக்கு மக்கள் இயக்கமாக இருப்பது பகுத்தறிவாளர் கழகம், திராவிட கழகம், மக்கள் இயக்கம் வந்து கேட்கிறீங்க பூராமே மிகப்பெரிய அளவில் உட்கார்ந்துருக்கீங்க. பல ஊர்கள்ல இருந்து வந்திருக்கிறோம், பேசுறாரு மிகப்பெரிய அளவுக்கு. இவ்வளவு தன்னம்பிக்கை, இவ்வளவு தைரியம் இருக்க, மூட நம்பிக்கைன்னு சொன்னால் துணிச்சல். அவருக்கு அடிபட்டு மிகப்பெரிய அளவுக்கு வந்திருக்கிற போது கூட எனக்கு நல்ல ராகுகாலமா பாருங்க, நல்ல யமகண்டமா பாருங்க அப்படின்னு நினைக்கிறாரு. உலகத்துல எண்ணி பாருங்க, எவ்வளவு நாடு வளர்ந்துருக்கு, இதை கண்டுபிடிச்சிருக்கா, அதை கண்டுபிடிச்சிருக்கா, இதை கண்டுபிடிச்சிருக்கிறா, கண்டுபிடிச்சிக்கிட்டே போறான். செவ்வாய் கிரகத்துக்கே போயிட்டாங்க. செவ்வாய் கிரகத்துல குடியிருக்க போறோம்னு விளம்பரம் பண்றான். அங்க வேணுமா உங்களுக்கு, நிலம் வேணுமான்னு இங்க ரியல் எஸ்டேட்காரர் விளம்பரப்படுத்துற மாதிரி உங்களுக்கு வேணுமான்னு கேட்கிறா. அப்பேற்பட்ட காலத்துல நம்ம ஆளு செவ்வாய் தோஷம், செவ்வாய் தோஷம் எத்தனை பெண்களுக்கு திருமணமாகாம இருக்கு. அதனால எவ்வளவு நம்முடைய பெண்கள் சமுதாயம் பாதிக்கப்பட்டிருக்கு, எத்தனை பேருக்கு இந்த சோதிடம் சோதிடம் என்ற கிறுக்குத்தனமா இருக்கு. அவன் வெக்கப்படுறதா இல்லையே. ஒரு நடிகர் அவருக்கு சங்கடக்கூடாதுன்னு ரொம்ப நாசூக்கா சொல்றேன். மிக முக்கியமா அவர் அரசியல்ல வந்து வெற்றிடத்தை எல்லாம் நான் கட்டிடமா மாற்ற போறேன் அப்படின்லாம் சொன்னாரு. அதுக்கு அவருக்கா ஜோசியம், அவருக்கு முன்னாடி பெரிய ஜோசியர்கள், பெரிய பெரிய ஜோசியர்கள் டிவியில உடனே நம்ம டிவிக்காரங்க கொழாயை நீட்டி எல்லாம் காட்டின அவருக்கு என்ன சொன்னாங்க, உடனே வரப்போறார், இதோ வரப்போறார், அரசியலுக்கு வரப்போறார், அவர் தான் இந்த இடத்தை நிரப்ப போறார் கலைஞருக்கு பிறகு அப்படின்னாரு. வரலையே அண்ணா, வரலன்னா நான் தொழிலையே விட்டுட்டு போறேன்னு சொன்னாரு. தொழிலை விடலையே அவரு. அவருக்கே தெரியும் ஜோசியம் சரியில்லைன்னு. இதுதான் ஏமாத்துறோம்னு அர்த்தம். அதுதான் மிக முக்கியம். ஆகவேதான் மூட நம்பிக்கைகளை ஒழிப்பது, தன்னம்பிக்கையை வளர்ப்பது என்பதுதான் பகுத்தறிவாளர் கழகம். ஜாதி இல்லை, மதம் இல்லை. ஏன் கடவுளை நம்புறோம் அப்படின்னா அந்த கடவுளை காட்டித்தான் நீ ஒரு கடவுள் அவன் தலையில பிறந்தான், இன்னொருத்தன் தோல்ல, இன்னொருத்தன் தொடையில, இன்னொருத்தன் கால்லன்னு சொல்லி இதை மாற்றவே முடியாதுன்னு சொன்னா அந்த கடவுளை நாம் ஏற்க முடியுமா? அதை ஒப்புக்கொள்ள முடியுமா? ஒப்புக்கொண்டால் நமக்கு சுதந்திர சமத்துவம் கிடைக்குமா என்பதுதான் கேள்வி. ஆகவே நண்பர்களே, இவ்வளவு சிறப்பான நிகழ்ச்சி ஏற்பாடு செய்து மழையும் ஒத்துழைத்து ஓரளவுக்கு நீங்களும் பல ஊர்களிலிருந்து வந்திருக்கக்கூடிய, பல மாநிலங்களில் வந்திருக்கக்கூடிய உங்களுக்கும் எல்லோருக்கும் நன்றி செலுத்தி ஒப்பற்ற முறையிலே நம்முடைய பகுத்தறிவாளர் கழக தலைவர் தமிழ்ச்செல்வன், மோகன் தோழர்கள், இந்த தோழர்கள் அத்தனை பேரும் பாடுபட்டீர்கள், மிக முக்கியம். அது மட்டுமல்ல, ரொம்ப அழகா கேட்டார். மழை பெய்யறது கடவுள் செயல்தான், கொடை பிடிக்கிறது கடவுளுக்கு எதிரான செயல்தான். இன்னும் வேகமா ஐயா பேசினார். சொல்லணும்னு நினைச்ச மழையினால் நிறுத்தியாச்சு. என்னன்னா முகச்சோதனை செய்யறதே நாத்திகம்னார் ஐயா. முகச்சோதனை கடவுள் பார்த்து முளைக்க வைக்கிறான், நீ ஏன் அதை போட்டு சிதைக்கிற அப்படின்னு கேட்டார். ஆகவேதான் சிந்தியுங்கள், சிந்தியுங்கள், நம்ப வேண்டாம், எங்களோடு இருக்க வேண்டாம், சிந்தியுங்கள், பாதுகாப்பாக செல்லுங்கள். அனைத்து நண்பர்களுக்கும் பாராட்டுகள். மீண்டும் புதியதோர் உலகம் செல்வோம். மதச்சார்பில்லாமல் அனைவருக்கும் அனைத்தும் சமூக நீதி, சமூக நீதி வெற்றி. நன்றி, வணக்கம்.